அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் வருட பிறப்பை பத்தி பார்க்க போறோம். இந்த தமிழ் வருட பிறப்புல எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ மேச ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலனை இந்த வருடங்கள் முழுக்க தர காத்திருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவாகவே இந்த வருடம் மேச ராசிக்காரர்களுக்கு பொற்காலம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்புகளை கொடுக்கறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் அருமையா அமைஞ்சிருக்குன்னே சொல்லிடலாங்க. ஏன்னா இந்த வருடங்கள்ல இவர்களுக்கு வாக்கியப்படி இரண்டு பெயர்ச்சிகள் அருமையான பெயர்ச்சிகள் இருக்கு. ராகு கேது பெயர்ச்சிகளும் இருக்கு, குரு பெயர்ச்சியும் இருக்கு. அதனால இவர்கள் இருந்த இடங்கள்ல இருந்து விலகி வேறு இடங்களுக்கு செல்றது மிக சிறப்பான அம்சங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏப்ரல் 26 ராகு கேது பெயர்ச்சியா வராங்க. இதுவரையிலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்து வந்த ராகு பகவான் 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்துக்கு போறாரு. பொதுவாகவே 12ஆம் இடத்துல ராகு பகவான் வந்ததுல இருந்தே உங்களுக்கு பெரிய சிறப்பெல்லாம் கொடுத்துடலைங்க. தேவையில்லாத விரைய செலவுகளை கொடுத்தாரு. அயன சயன போகம் கெட்டு போச்சுன்னே சொல்லலாம். நிம்மதியான தூக்கம் இல்லை, அந்த அளவுக்கு கடுமையான தொந்தரவுகளை தான் கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் 12ஆம் இடத்துல இருந்து முன்பின் 3ஆம் இடங்களை தன்னுடைய கண்ட்ரோல்ல எடுப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்தை வந்து இவருடைய கண்ட்ரோல்ல வச்சிருந்தாரு. இங்கே இடம் கொடுத்த குரு பகவானும் இந்த ஒரு வருடம் முழுக்கவே இருந்தாரு. அவரால் ராகுவுடைய பிடியிலிருந்து பெரிய அளவுல நன்மைகளை தர முடியல அப்படிங்கிற நிலைகள்ல தான் குரு பகவானுமே இருந்தார். இந்த ஒரு வருடம் முழுக்கவே தனஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் குருவால் பெரிய அளவுல மேச ராசிக்காரர்களுக்கு நற்பலனை அளிக்கல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருவுடைய பார்வையில ராகு இருந்தா சிறப்பை செஞ்சிருவாருங்க. ராகுடைய பிடியில குரு பகவான் இருந்தா கண்டிப்பா அது பெரிய அளவுல சிறப்பு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ அவர் 12ஆம் இடத்துல இருந்து விலகி 11ஆம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்துக்கு போறார். இது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். சரி, இங்கிருந்து வந்து லக்கணத்தையே இவர் பார்ப்பார, கண்ட்ரோல் பண்ணுவார, எப்படி நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, குருவுடைய பார்வையில ராகு பகவான் வந்துடுறாரு. அவருடைய 9ஆம் பார்வையில ராகு பகவான் வந்துடுறாரு. இது ஒரு அற்புதமான விஷயங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். இங்கு இவர் சிறு பாதகத்தை இவருக்கு தந்தாலும் கூட பெரிய அளவில் பாதகம் இல்லாமல் நல்ல லாப பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். குருவுடைய பார்வையில எந்த கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் கெட்டு போறதில்லை. குரு என்ன மாதிரியான நன்மைகளை செய்வாரோ அதை போலவே நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவரா அந்த கிரகம் இருக்கும். அப்படிங்கிறனால இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சிறப்பான லாபங்களையும் கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நிறைய விரை செலவுகள் போயிட்டே இருந்திருக்கும் உங்களுக்கு. கணக்கில்லாத அளவுக்கு குடும்ப விஷயங்களே ஆகட்டும் எல்லா விஷயங்களே ஆகட்டும் நிறைய விரை செலவுகள் போயிட்டு இருந்திருக்கும். அந்த விரை செலவுகள்லாம் இப்ப கட்டுக்குள்ள வந்து உங்களுக்கு லாபமாக மாறக்கூடிய வாய்ப்புகளை அதிகமாகவே ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படிங்கிற நிலைகள்ல இந்த ராகு பயிற்சி கண்டிப்பா உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதோட 6ஆம் இடத்துல ருணரோக சத்துருஸ்தானம், எதிரி வம்பு வழக்கு நோய் நொடிகள்ல இருந்த கேது பகவான் இங்கு அமர்ந்ததிலிருந்தே அதிகப்படியான கடன், தேவையில்லாத எதிரிகள், எதிரிகள்னால் தேவையில்லாத தொல்லைகள், துயரங்களை சந்திச்சு வந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த 5ஆம் இடத்துக்கு கேது பகவான் பெயர்ச்சியாகி போறது பெரிய அளவுல நன்மைகளை தருமா? 5ஆம் இடம் அப்படிங்கிறது வளர்ச்சி சொல்லக்கூடியது, பூர்வீகத்தை சொல்லக்கூடியது, புத்திரஸ்தானத்தை சொல்லக்கூடியது இல்லையா? அப்போ இங்கு வரும் பொழுது இவர் அதிகப்படியான கெடுபலனை தருவாரா அப்படின்னு சொன்னோம்னா, இது சூரியனுடைய சிம்ம வீடு அப்படிங்கிறனால பெரிய அளவுல கெடுபலனை கேது பகவானால இங்க வந்து தர முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதோட உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியன் ரொம்ப வலுவா அமர்ந்திருந்தார்னா உங்களுக்கு கண்டிப்பாக கேது பகவான் அதிகப்படியான நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவராகிறார் அப்படிங்கிற நிலையில இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த 5ஆம் இடத்துக்கு வரும் பொழுது கொஞ்சம் குழந்தைகளுடைய உடல்நிலையில மட்டும் கவனத்தை செலுத்திக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி மிக சிறப்பான விஷயங்கள் தான் இருக்கும். ஏன்னா இது வந்து குலதெய்வ அருளை சொல்லக்கூடிய இடம் 5ஆம் இடம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் சிறப்பா உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஞானக்காரகன் 5ஆம் இடத்தில் அமர்வது சிறப்பு தான். பெரிய அளவுல கெடுபலனை கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, இவர் இங்கிருந்து குருவை கண்ட்ரோல் பண்ணுவார் இல்லையா? மூன்றாம் இடங்கள குருவை கண்ட்ரோல் பண்ணுவார் இல்லையா? அப்ப பெரிய கெடுபலன் நடக்குமா குருவுக்கு அப்படின்னா அந்த அளவுக்குலாம் பெரிய கெடுபலன் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஞானக்காரகன் குருவை பார்க்கிறார் அப்படிங்கும்போது அது பெரிய அளவுல உங்களுக்கு கெடுதலை செய்யறது இல்லை அப்படிங்கிறனால 5ஆம் இடத்துக்கு வரப்போற கேது பகவானால மிகச் சிறப்பான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது ஏப்ரல் 26ஆம் தேதி வாக்கிய கணிதப்படி இந்த பயிற்சி ராகு கேது பயிற்சி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோம்னா 2ஆம் இடம் என்கின்ற குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திலிருந்து வந்த குரு பகவான் பயிற்சியாகி 3ஆம் இடத்துக்கு போறாரு. இது எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா வாக்கிய கணிதப்படி மே 11ஆம் தேதி இந்த பயிற்சி நடக்குது, குரு பயிற்சி நடக்குது. இவர் 3ஆம் இடத்துல போறாரு. இது இவருக்கு சிறு மறைவு ஸ்தானம் தானே, இவர் இங்க போய் பெரிய அளவுல நன்மைகளை கொடுத்துட முடியுமா? ஏற்கனவே 2ஆம் இடத்துல இருந்தே அவர் எங்களுக்கு பெரிய சிறப்பெல்லாம் கொடுத்துடல, இப்ப 3ஆம் இடத்துக்கு போய் மறைய போறாரு. அதனால எங்களுடைய ராசிக்கு என்னெல்லாம் நடக்கும்னு தெரியலையா, கஷ்டகாலம் வருமா அப்படின்னா கண்டிப்பா வராதுங்க. அவர் அமரக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலன் அதிகம் அப்படிங்கிறதுனால அவர் பார்க்கக்கூடிய அனைத்து இடங்களும் சிறப்பான இடங்களா அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து மிக பெரும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது வெற்றி, உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த வெற்றியும் உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய புகழ் ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த இடங்கள் உங்களுக்கு சிறப்பு தான் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணுன்னா சகோதரர்களிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, புது பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புகளும் இருக்கு. அதனால சகோதர உறவுகளிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அது உங்களுக்கு பெரிய அளவுல கெடுபலனை தராது அப்படிங்கிறதுனால இது ஒரு சிறப்பான இடங்கள் தான். இவர் இங்கு அமர்ந்து பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் எது அப்படின்னு பார்த்தோம்னா அவர் 7ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் பார்வையால 7ஆம் இடத்தை பார்க்கிறார். இது ஒரு அருமையான சிறப்பான பார்வை அப்படின்னு சொல்லிடலாம். இதுவரை திருமணத்தில் தடை, தாமதம், இருந்து வந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அந்த தடை தாமதங்கள் நீங்கி உங்களுக்கு சுப காரியங்கள், சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா திருமணத்திற்காக வரன் தேடிட்டு இருக்கிறீங்களா, இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு சிறப்பான காலங்க. கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. இது உங்களுக்கு மிக பெரும் நன்மைகளை தரக்கூடிய இடம் அப்படிங்கிறனால உங்களுக்கு அருமையான இடம் தான். அதோட இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே சுக்கிர பகவானும் உச்சத்திலேயே இருக்கிறார். அது இன்னும் உங்களுக்கு அருமையான விஷயம் தான். அயனசயன போகத்தில் அவர் போய் உச்சமடைவது மிக சிறப்பான விஷயம். அவருக்கு 12ல மறைவு இல்லை அப்படிங்கிறனால குரு பகவானும் அந்த வீட்டுக்கு அதிபதியாகி 3ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடந்து முடியக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருது. அதோட குடும்பஸ்தானத்தில் இவ்வளவு நாள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுத்தி கொடுத்துருது. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி, சில பேர் இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகளை கூட ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி மிக சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து எங்க பாக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா 9ஆம் இடம் என்கின்ற பாகிஸ்தானத்தையே பாக்குறாரு. பாகிஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறது சிறப்பு. அதுவும் அவருடைய வீட்டை அவரே பாக்குறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லிடலாம். இதுவரை தந்தை மகன் இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தந்தை சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா நீங்கி அதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாகிஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய பாக்கியம் மிக சிறப்பாகவே இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து எங்க பாக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா லாபஸ்தானத்தை பாக்குறாரு. லாபஸ்தானத்தை குரு பார்க்கறது மிக சிறப்பான ஒரு யோக பலனுங்க. ஏன்னா இது உங்களுக்கு வந்து பாதகஸ்தானம் அப்படிங்கிற அடிப்படையிலேயே வரும். சனி பகவானுடைய 11ஆம் வீடு உங்களுக்கு லாபத்தை விட அதிகமான பாதகத்தை செய்யக்கூடிய இடம். ஆனா இருந்தாலும் குருவுடைய பார்வைப்படும் பொழுது இங்கு இருக்கும் பாதகங்கள் நீங்கி கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தையும் நற்பலனையும் தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு இல்லைங்களா. இதுவரையிலும் கூட்டாளிகள், கூட்டு தொழில் இதில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கூட்டு தொழில்ல ஒண்ணு உங்களுக்கு உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிரிஞ்சு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு. அதோட உங்களுடைய பார்ட்னர்களுடைய பிரச்சனைகள் நீங்கி ரெண்டு பேருமே ஒரு மனதோட தொழிலை சிறப்பாக எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருது. அதன் மூலமாக நல்ல லாபத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தோம்னா 11ல ராகு பகவான் இருக்கிறாரு. அந்த ராகு பகவான் குருவுடைய பார்வைப்பட்டு அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் சிறப்புங்க. 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த 9ஆம் இடத்தை குருவும் பார்க்கிறார். குருவுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற ராகு பகவானும் பார்க்கிறாரு, குருவும் பார்க்கிறாரு. இது சிறப்பு தான். உங்களுடைய லக்கணத்தையே பார்க்கிறாரு. அப்போ லாபத்தை கொடுக்க கடமைப்பட்டவரான ராகு பகவான் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் முழுக்கவே உங்களுக்கு சிறப்பான லாபத்தை கொடுத்துறாரு அப்படின்னு சொல்லிடலாம்.
இந்த காலகட்டங்கள் இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, 7ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. உங்களுக்கு அருமையான விஷயங்கள் தான். சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் கண்டிப்பா நீங்கும். இதுவரையிலும் உங்கள் குடும்ப விஷயங்களில் இருந்து வந்த சிக்கல்களும் கண்டிப்பா நீங்கும். இதெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அதோட 6ஆம் இடத்துல இருந்து கேது பகவான் 5ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிக சிறப்பாக அமையும். இந்த காலகட்டங்கள் 1.5 வருடங்கள் மிக சிறப்பான வருடங்கள் தான். அதனால வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிற பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு இந்த காலகட்டங்கள் மிக சிறப்பாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு முழுக்கவே மேச ராசிகளுக்கு மிக சிறப்பான வருடங்கள், மிக சிறப்பான நற்பலனை தர காத்திருக்குது. அதனால இந்த வருடங்கள் முழுக்க உங்களுடைய ஜாதகம், சுய ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட கொடுத்து என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்னு கணக்கிட்டு பாருங்க. அந்த தசாபுத்தி படி அந்த ஜோதிடர் சொல்ற மாதிரியான சில விஷயங்களை மாத்திக்கங்க. கண்டிப்பா இந்த வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியா அமையக்கூடிய வருடமாக முடியும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.